Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண். அகைன்
வணக்கம் டாக்டர் கணேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். திருமாவளவன் அவரை பத்தி தான் நம்ம 2 நாள் முன்னாடி பேசணும். திருப்பியும் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. கூட்டணியில கூட்டணி ஆட்சி, அதுல பங்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இப்போ இது வரைக்கும் கூட்டணி அப்படின்னா வந்து வெளியிலேருந்து தான் வந்து எல்லா வாட்டியும் நான் பார்த்து கூட்டணி அப்படின்றதுதான் சொல்றாங்களே தவிர ஆட்சியில பங்கே இல்லை. எங்களுக்கும் உரிமை வேணும்னு கேட்கிறாரு. உரிமையை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா முதல்ல திமுக?
திருமாவளவன் அவர்கள் மிக சாதுரியமா ஒரு பெரிய மாய வலையை ஒண்ணு விரிக்கிறார். சரியா?
சரி. ம்.
நேத்துக்கு நம்ம போட்ட போர்ல 2 நாள் முன்னாடி நான் உங்கள்கிட்ட கொடுத்த பேட்டியில போட்ட போர்ல இன்னைக்கு மணிக்கு சித்தம் தெளிஞ்சிருச்சு. அவர் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, நான் யாரோ ஆடு திருடுற மாதிரி கனவு கண்டேன், என் ஆடெல்லாம் யாருமே திருடல அப்படின்னு அந்த அளவுக்கு வந்துட்டாரு.
<laughs>
திருமாவளவன்லாம் கூட்டணி எல்லாம் உடைக்க மாட்டாரு, அவர் ஏதோ பண்றாரு, பேரத்தை கூட்டுற அளவுக்கு தான் இந்த வேலையை பாக்குறாரு, ஒண்ணு உடைச்சிட்டு வரமாட்டாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்துட்டாரு.
ம். ம். ம்.
பாண்டியனுக்கு தெளிகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா பாண்டியன் எப்படிப்பட்ட ஆளுன்னா, அவர் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற முட்டாள் தமிழர்கள் இந்த 500க்கும் 1000க்கும் ஓட்டை போட்டு, குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்கு ஓட்டை போட்டு இந்த திராவிட இயக்கங்களே தமிழ்நாட்டுல இருந்து ஒழிக்கப்பட வேண்டியவை அப்படிம்பாரு அவரு. சரியா? அது வந்து நேர்காணல் முதல் பகுதி.
ம்.
ரெண்டாவது பகுதியில திருமாவளவனையும் எடப்பாடியும் சேர்த்து வைக்கிறதுக்கு தரகர் வேலை பார்ப்பாரு. அதுதான் பாண்டியன். ஸோ அவருக்கு சித்தம் தெளிகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்.
ம்.
அவருக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கொடுப்போம்.
ம்.
இவங்களை விட்டுருவோம். திருமாவளவன் மிக சாதுரியமா பெரிய ஒரு வலையை விரிக்கிறார். அந்த வலையில பல முதலைகள் வந்து சிக்கிருச்சு.
ம்.
சிக்கன முதலைகள் யாரெல்லாம்னா admk,
ம்.
இது மீடியா கூட்டம், மொத்த மீடியா கூட்டம், சோகால்டு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், பத்திரிகையாளர்கள் எல்லாரும் சிக்கிட்டாங்க வசமா. நம்ம பேட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் என் மனசுல ஒரு கேள்வி எழுந்தது.
ம்.
கேள்வி என்னன்னா, திருமாவளவன் எக்காரணத்தை கொண்டு திமுக கூட்டணியை விட்டு வெளியே வரப்போறது இல்லை, அது உறுதியான விஷயம்.
நானும் அதை ரொம்ப அப்படியே உறுதியா நம்புறேன். சரி சொல்லுங்க.
சரியா? அது உறுதியான விஷயம். திமுகவுக்கும் தெரியும், திருமாவளவனுக்கும் தெரியும். இவ்வளவு தெரிஞ்ச அப்புறம் இவ்வளவு ஹை ஸ்டேக்ஸ் இருக்கிற ஒரு ஒரு அதிகமா பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்தை எதுக்கு கையில எடுத்து இவர் இந்த நாடகத்தை ஆடுறாருன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என் சிந்தனையில அந்த கேள்வி எழுந்துகிட்டே இருந்தது.
ம்.
அதுக்கு உண்டான பதில் நேற்றுக்கு தூக்கமே இல்லை. யோசிச்சுட்டே இருந்ததுக்கு பதில் கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இன்னைக்கு காலையில பாக்குறேன், மணி தெளிஞ்சிட்டாரு. அடுத்த ஒரு விஷயத்த பாக்குறேன், நம்ம ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரு வந்து இந்த விஷயத்த என்ன பேட்டின்னு சொல்றேன், யூ தமிழ் ஊடறுப்புன்னு ஒரு பேட்டி, அதுல நாச்சியார்னு ஒருத்தங்க பேட்டி எடுப்பாங்க. நல்லா அழகான கேள்விகள் எல்லாம் கேட்பாங்க, கருத்தான கேள்விகள் எல்லாம் கேட்பாங்க. அதுல கரெக்டா ஒரு கேள்வியை போடுறாங்க.
ம்.
இந்த மாதிரி seeman வந்து இந்த இடஒதுக்கீடை பத்தி பேசுற, அருந்ததியர்கள் இடஒதுக்கீடை பத்தி பேசுறாரு, இதுல வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு வந்து எப்பவுமே தெளிவா இடஒதுக்கீடு, பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ், வாழும் பெரியார்னு சொல்லிக்கிற திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து அதை அப்படியே பூசி மழுப்புறாரு. அந்த இடத்துல எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தேகம் எழுந்தது, எதுக்கு இவரு வந்து இந்த வன்னியர் உள்ளிட ஒதுக்கீட இவ்வளவு பெருசு ஒரு ஆயுதமா எடுத்து அடிக்கிறவரு இந்த அருந்ததியர் உள்ளொதுக்கீட எதுக்கு பேச மாட்டாரு?
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, seeman சொல்றது சரிதான், ஆனா அத seeman சொல்றது சரின்னு கூட சொல்லல, seeman சொல்றதை வந்து திசை திருப்புறதுக்கு சில இயக்கங்கள் செயல்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு வைக்கிறாரு. திருமாங்கிற பேரையோ விசிகாங்கிற பேரையோ உச்சரிக்கிறது கூட அவருக்கு மனசு இல்லை அந்த பேட்டியில. இதை வந்து 2-3 இடத்துல இந்த மாதிரி தொட்டும் தொடாம பட்டும் படாம பேசிட்டு போறாரு.
ம்.
அவர் இப்படி பேசக்கூடிய ஆள் இல்லையா, ஏன் இப்படி பேசுறாருங்கிற எண்ணத்தை நான் யோசிச்சு அந்த சிந்தனையிலையும் கொஞ்சம் பயணிச்சு பார்த்தேன். நீங்க பயணிச்சு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இதெல்லாம் பார்த்துட்டு இந்த சந்தேகங்கள் எழுதிட்டே இருக்கேன்.
ம்.
அப்ப இதுக்கு பின்னாடி ஏதோ இன்னொரு பெரிய ஒரு சதி திட்டம் இருக்கு. ஏன்னா திமுகவுக்கு தெரியும் திரும்ப வெளியே போக மாட்டாருன்னு, திருமாவுக்கும் தெரியும் திமுக விட்டு வெளியே வர முடியாது.
ம்.
அப்ப எதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு நாடகம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி, இது ஒரு பெரிய செலவுள்ள விஷயம், இவ்வளவு மீடியாக்களையும் கூட்டு வச்சு இதெல்லாம் பெருசா பேசுறாங்க, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அது என்னன்னு என் சிந்தனையில ஓடிக்கிட்டே இருந்தது. ஓடிக்கிட்டே இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மொத்த சாதி எவ்வளவு சாதி இருக்கு, என்னென்ன பட்டியல்ல இருக்குன்ற லிஸ்ட் வந்து சும்மா கூகுள்ல அடிச்சு எவ்வளவு இருக்குன்னு பார்த்தேன். ஒரு 7 பக்கம் வந்துச்சு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 400 சாதிகள் இருக்கு. அதுல வந்து ஓசியில, அதுக்கப்புறம் backward, MBC, denotified communities, schedule caste, schedule tribe இப்படிங்கிற பட்டியல்ல மொத்தம் 400 சாதிகளுக்கு மேல இருக்கு.
ம். ம்.
சரியா?
சரி.
இந்த 400 சாதிகள்ல ரவீந்திரன் துரைசாமி பேசுறது அது எம்பிசி உள்ளிட ஒதுக்கீடு அந்த 10.5 மட்டும்தான் எடுத்து அடிக்கிறாரு.
ம்.
எதுக்குன்னா அவருக்கு எடப்பாடி டார்கெட்டு எடுத்து அடிக்கிறாரு.
ம்.
இந்த விஷயம் seeman பேசின இந்த விடயத்தை எதுக்கு பேச மாட்டேங்கிறாருன்ற எண்ணம் எனக்குள்ள எழும்பும் போதுதான் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது.
ம்.
பாஜக தமிழ்நாட்டுல என்ன ட்ரை பண்றாங்க அப்படின்னா, அருந்ததியர்கள் மற்றும் தேவேந்திர குல வேளாளர்கள் மற்றும் முத்தரையர்களுக்குள்ள ஒரு சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி அவங்களை ஆர்கனைஸ் பண்ணும் 26 தேர்தலுக்குன்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னா அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு போகுது, அதனால பறையர்களும் தேவேந்திர குலாளர்களும் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயம் வெளியே வருது.
ம்.
அதை பேசுறதுக்கு ரவீந்திரன் துரைசாமி ஏன் மறுக்கிறார் அப்படின்னா, இந்த இடத்துல அருந்ததியர்களுக்குள்ளேயும் தேவேந்திர குல வேளாளர்களுக்குள்ளேயும் ஊடுருவணும்னு பாஜக பாக்குது.
ம்.
இந்த விஷயம் ரெண்டு பேருக்குமே எதிரா இருக்கு.
ஓகே. ம்.
உங்களுக்கு புரியுதா? இதுதான் பாயிண்ட். இதை பேசுறதுக்கு மழுப்புறா, அவர் சிரிக்கிறாரு, மழுப்புறாரு, பேச முடியல, அவர் தயங்குறாரு. அப்படிங்கும்போது இவர் எப்படிப்பட்ட ஆள் இல்லையே, தாழ்லிங்க நாடார் வழியில வந்தவன், வள்ளலார் வழியில வந்தவர் இப்படி பேச மாட்டாரு, என்ன விஷயம்னு பார்த்தா இந்த ரெண்டு சாதிகளையும் ஆர்கனைஸ் பண்ண ட்ரை பண்றாங்க.
ம்.
இந்த விஷயத்தை எடுத்து நீங்க பொது ஊடகத்துல பேசினா இந்த ரெண்டு சாதிகளும் எதிர் எதிராக திரும்பிடும், பாஜகவுக்கு இதனால எந்த லாபமும் கிடையாது, இதனால இதை பேசக்கூடாதுங்கிறதுல அவர் தெளிவா இருக்காரு. நமக்கு அந்த கன்ஸ்ட்ரைன்ஸ் எல்லாம் இல்லைல்ல, நம்ம பேசலாம்ல. இதை பிடிச்சாச்சு, இந்த பாயிண்ட்டை பிடிச்சாச்சு.
ஆமா.
இந்த பாயிண்ட்டை பிடிச்சதுக்கு அப்புறம் இப்போ உங்களுக்கு தெளிவாயிரு, திருமாவளவன் ஏன் இதை பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னா, திருமாவளவன் ஏன் இதை வந்து மாநாடு கையில் எடுக்கிறதுக்கு ஒண்ணுமே உப்புச்சப்பில்லாத ஒரு மது ஒழிப்பு மாநாடு திமுக எதிராக எதுக்கு கையில் எடுக்கிறாருன்னா இந்த விஷயத்துல இருந்து மடைமாற்றுறதுக்கு. இதை யார மொத்த தமிழகத்தையும் மொத்த தமிழகத்தையும் மடைமாற்றுறதுக்காக.
ம்.
இதை பேசுறதுக்கு ஒருத்தர் இல்ல, ஒருத்தர் இல்ல, ஒருத்தர் கூட இல்ல. நான் பாக்குறேன், நான் 2-3 நாளா திருமா சொன்னதுல இருந்து பாத்திருக்கேன், மொத்த பேரும் திருமாவோட வலையில விழுந்து விட்டார்கள்.
ம்.
திருமா
திருமா ஓகே. ம்.
விரித்த மாய வலையில் மொத்த தமிழகம்.
ரைஸ் பண்ணது வந்து மிஸ்டர் seeman. பட் இருந்தாலும் வந்து இத கம்ப்ளீட்டா வந்து சேஞ்ச் பண்றாங்க. அதான் நரேட்டிவே வந்து செட் பண்றாங்க. அந்த நரேட்டிவ செட் பண்றதுக்கு மிஸ்டர் திருமா வந்து ஹெல்ப் பண்றாரு அப்படின்ற மாரி நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இல்லையா? That is how it dictated.
நிச்சயமா திருமா யாருக்கு help பண்றாரு?
Okay. ம். ஓகே.
திருமா யாருக்கு ஹெல்ப் பண்றாரு? திமுகக்கு. இதுல நீங்க பாருங்க, இதுல இந்த விஷயம் வந்து நீங்க ஸ்கெடியூல் காஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்குது.
ம்.
இந்த அருந்ததியர்கள் உள்ள இடஒதுக்கீடுல இருந்து ஆரம்பிக்குது. நீங்க அந்த பட்டியலை, காஸ்ட் பட்டியல் எடுத்து பாக்குறேன்.
ம்.
400 ஜாதிகள் இருக்குன்னு சொன்னா 400க்கும் மேற்பட்ட ஜாதிகள் இருக்கு. பல பல அட்டவணைகளா பிரிச்சிருக்காங்க.
ம்.
மொத்த 400 சாதிகள்லயும் ஒரு சாதியில கூட தமிழருங்கிற ஒரு வார்த்தை இல்ல. 400 சாதியில ஒரு சாதியில இல்ல தமிழருங்கிற வார்த்தை.
சரி.
தமிழருங்கிற வார்த்தை 400 சாதியில ஒரு சாதியில கூட இல்ல.
ஓகே.
சரியா?
ம்.
ஆனா என்ன வார்த்தைகள்லாம் இருக்கு அப்படின்னா, ஆதி திராவிடருங்கிற வார்த்தை இருக்கு, ஆதி ஆந்திரருங்கிற வார்த்தை இருக்கு.
ம். ம்.
நீங்க அருந்ததியருங்கிற ஒரு தனியா ஒரு கேட்டகரி கொடுத்திருக்காங்க. அதுல வந்து அருந்ததியர்கள் மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து ஆதி ஆந்திரர்கள், அருந்ததியர்கள், சக்கிலியர்கள், அதுக்கப்புறம் ஒரு 3 சாதிகள் வருது. சரியா? அதே மாதிரி நான் பார்த்தேன், இது எப்போ தமிழர்கள்னு ஒரு தமிழர்கள்ன்ற பேரை அந்த 400 தமிழ் சாதிகள்ல இருந்து எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
தமிழ்நாட்டுல இருக்கிற 400 சாதியில இருந்து தமிழுங்கிற வார்த்தை வெளியே போயிருச்சு.
சரி.
நீதிமன்றத்துல உன் வழக்க தமிழ்ல வழக்காட முடியாது, நீதிமன்றத்துல இருந்து தமிழ் வெளியே போயிருச்சு. உங்க பேரு கணேஷ், என் பேரு அருண், ரெண்டுமே தமிழ் கிடையாது.
ம். ம். ம்.
பேர்ல தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ற குழந்தைங்க தமிழ்ல இருந்து பேர்ல இருந்து தமிழ் வெளியே போயிருச்சு.
ம்.
பள்ளிக்கூடங்கள்ல பயிற்று மொழியா இருந்த தமிழ் வெளியே போயிருச்சு. கோவில்கள்ல ஓதிக்கிட்டு இருந்த மந்திரங்கள் தமிழ்ல இருந்தது, அதெல்லாம் வெளியே போயிருச்சு. இப்ப சமஸ்கிருதம் ஆயிருச்சு. பேச்சுவார்த்தை நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே வந்து 30 விழுக்காடு 40 விழுக்காடு தான் தமிழ் வார்த்தை. அதுலயும் வந்து சமஸ்கிருத சொல்லும் ஆங்கில சொல்லும் நம்ம கலந்து கலந்து பேசுறோம். அதனால பேச்சு வழக்குல இருந்து தமிழ் வெளியே போயிருச்சு. ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க சிந்திச்சு பாருங்க, எவனா ஒருத்தர் வந்து பாப்பான், தமிழ் சாதி பட்டியல்ல தமிழ் இல்ல, நீதிமன்றத்துல தமிழ் இல்ல, பள்ளிக்கூடத்துல தமிழ் இல்ல, முதுகலை பட்டதாரி எதுலையுமே தமிழ் இல்ல, பேச்சு மொழியில தமிழ் இல்ல, பேர்ல தமிழ் இல்ல, கோவில்ல தமிழ் இல்லைங்கும் போது தமிழ் தமிழ் தமிழரே இல்லாம போயிடும். சரியா?
ம்.
இது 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 வந்து இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆபத்து. நீங்க புத்தகம் படிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த காணொலியை பாக்குற ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டுல நீங்க கூகுள்ல சும்மா தட்டி பார்த்தாலே, கேஸ்ட் லிஸ்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு தட்டி பார்த்தாலே அந்த 400 சாதிகளின் பேர் பட்டியல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 7 பக்கம் தான் இருக்கு. தயவு செய்து ஒரு அரை மணி நேரம் செலவழிச்சு அந்த 7 பக்கத்தையும் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி வாசிச்சு விடுங்க. உங்களுக்கு சித்தம் எப்படி தெரியுது, உங்க மனசு எப்படி பதறதுன்னு மட்டும் நீங்க பாருங்க.
ம்.
எனக்கு வேர்த்துருச்சு அதை படிச்ச உடனே.
ம்.
அதுக்கப்புறம் நான் சிந்திச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் சிந்திச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி எடுத்துட்டாங்களே, இப்போ திரும்ப என்ன பண்றாரு, திரும்ப எதுக்கு இதை பண்றாரு அப்படிங்கிற குழப்பம் எனக்கு வந்துகிட்டே இருந்தது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த மொத்த விஷயத்த வந்து பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களும் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்க, தமிழர்களா ஒன்றிணைஞ்சிட்டாங்க, ஆதிக்குடிகள்லாம் தமிழரா ஒன்றிணைச்சு வச்சீங்களா, திமுக இனிமே ஆட்சிக்கே வர முடியாது.
ம்.
இவங்க இந்த விஷயம், இந்த தமிழை வெளியே எடுத்துட்டு இந்த மாதிரி தமிழர்களையே அழிக்க பாக்குறாங்கன்ற ஒரு விஷயம் வந்தா இதுதான் seeman வந்து அந்த கோர் பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு. தமிழ் அவர் பேசுற தமிழ் தேசியம், ஏன் தமிழ் தேசியம் பேசுறாரு, எதுக்கு தமிழ் சாதியை பேசுறாரு, எதுக்கு தமிழ் குடி ஒற்றுமை பேசுறாருங்கிற கேள்வி எல்லாருக்கும் அவர் ஏதோ சாதியவாதி மாதிரி இனவாதி மாதிரியும் பட்டுட்டு இருந்ததுல இது வரைக்கும்.
ம்.
இந்த விஷயத்த நூல் பிடிச்சு போனீங்கன்னா எதுக்காக அவர் பேசுறாரு, சீமானோட மவுஸ் வந்து என்னன்னா அடுத்து 26 ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு போயிடும் பிம்பம்.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
ஓகே.
அவர் பேசக்கூடிய தமிழ் தேசியத்தின் முக்கியத்துவமா எதனால அது பேசுறாரு, ஏன் அது தேவை? நேத்துக்கு மதுரையில ஒரு கூட்டம் போட்டு தமிழ், ஏன் தமிழ்ல நம்ம தமிழர்களா மாறிக்கிட்டு இருக்கோம், தமிழ் வந்து எப்படி மெல்ல செத்துக்கிட்டு இருக்குன்ற விஷயத்த அவர் எடுத்து பேசிட்டாரு. இதுல இருந்து மொத்தமா மடைமாற்றுறதுக்காக திருமாவும் திமுகவும் சேர்ந்து விரித்த ஒரு மாய வலையில மொத்த தமிழகமும் சிக்கி தவிக்குது. சரியா? தயவு செய்து அந்த கேஸ்ட் லிஸ்ட் எடுத்து படிங்க. படிச்சு இதுல பாருங்க, இதுல என்ன பண்றாரு அவரு, இந்த விஷயத்தை எதுக்கு மடைமாற்றாரு அப்படின்னா, இந்த நீங்க அருந்ததிகள் இடம் வரைக்கும் எடுத்துருவோம். எடுத்துட்டு நீங்க இந்த பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடு நீங்க தமிழர்களா ஒன்றிணையல அப்படின்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகள் கிடைக்காம தான் போகும்.
ம்.
உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்க இவரு இதுல ரவீந்திரன் துரைசாமியோட பாயிண்ட் தான் மிக முக்கியமான பாயிண்ட். அவர் ஏன் இதை எடுத்து பேச மறுக்கிறான்னு யோசிக்கும் போதுதான் எனக்கு இது புரிஞ்சது. நரேந்திர modi அவர்கள் வந்து பேசிட்டு போனார். என்ன பேசிட்டு போனாரு? நான் we are the Narendra, நீங்க தேவேந்திரன்னு பேசிட்டு போனாரு.
நீங்க நரேந்திர, தேவேந்திரர், நாங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்ற மாரி அவர் பேசிட்டு போனாரு. ம்.
நீங்க நரேந்திர தேவேந்திரன்னு சொன்னா அவங்க வீட்டுல ஒலை கொதிச்சிருமா? கொதிக்காது. அவங்களுக்குள்ள வேலை வாய்ப்பை உருவாக்கணும், அவங்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கணும்.
ம்.
சரியா?
ம்.
அதுல மேல்பட வைக்கணும். அப்பதான் அந்த அந்த சமூகம் மேல எழும்பி வரும். அதே மாதிரி பறையர்களுக்கும் வந்து நீங்க அவங்களுக்கு உண்டான பறையர்களுக்குள்ள இவங்களால ஊடுருவவே முடியாது, பாஜகவால ஊடுருவவே முடியாது. ஏன்னா நீங்க அதுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கலா ஒரு ரீசன் இருக்கு, வரலாற்று பூர்வமா ஒரு ரீசன் இருக்கு, ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா ஆரம்ப காலத்துல அவங்கள பறையர்கள் வந்து உங்க கண்ணுக்கு முன்னாடி வரக்கூடாது.
ம்.
பட்ட பகல்ல இதை வந்து இது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இது நான் அந்த காலத்துல நான் வாழல, எனக்கு எப்படி தெரியும் நீங்க கேட்டீங்கன்னா, கம்யூனிஸ்ட் கேரளால இருக்கிற கம்யூனிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்க பேசுவாங்க இந்த விஷயத்த. தமிழ்நாட்டுல ஒருத்தன் பேச மாட்டான். கேரளால இருக்கிற கம்யூனிஸ்ட் இந்த நீங்க உங்களுக்கு பேரு சரியா சொல்லணும்னா சுனில் பி இளையிடம் அவர் பேரு.
ம்.
அவர் வந்து கம்யூனிஸ்ட் பேச்சாளர், எழுத்தாளர், பேச்சாளர், நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு. எனக்கு மலையாளம் தெரியுங்கிறதுனால நான் மலையாளம் அவரோட பேச்சுக்கள்லாம் கேட்பேன். அவர் சொல்லுவாரு, பறையர்கள்னு தமிழ்நாட்டுல ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க பகல் வெளிச்சத்துல உங்க கண்ணு முன்னாடி கூட நடக்கக்கூடாது. எப்படி நடக்கணும் அப்படின்னா, பொதுப்பாதை இருக்கும் தெரியுமா, பொதுப்பாதைக்கு சைட்ல உங்களுக்கு புதர் இருக்கும்ல, அந்த புதருக்குள்ள முட்டிக்கால் போட்டு நடந்து போவாங்களாம். இப்ப புரியுதா அவங்க சுமந்து வந்த வலி உங்களுக்கு புரியுதா?
ஓ!
நமக்கு இப்ப புரியாது. இப்ப நம்ம இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல வந்து நமக்கு அது தெரியாது, புரியாது, அந்த வலியை உணரவே முடியாது. நீங்க சிந்திச்சு பாருங்க.
ம்.
நீங்க நாயர்கள் அந்த மாதிரி உயர் அந்த வர்ண ஜாதிகள் அப்படின்னு சவர்ண ஜாதிகள்பாங்க.
நாயர், ம்.
அந்த சவர்ண ஜாதிகள்லாம் வந்து பொது பாதையில நடந்து போகும்போது பக்கத்துல இருக்கிற புதருக்குள்ள முட்டிக்கால் போட்டு நடந்து போனவர்கள் பறையர்கள்.
ம்.
சரியா? அதே மாதிரி தொட்டா தீட்டுன்னு வச்சிருந்தவங்க சாணார்கள். சரியா?
ம்.
சக்கிலியர்கள், சாணார்கள். நீங்க இந்த கேஸ்ட் லிஸ்ட படிச்சு வரும்போது நிறைய விஷயங்கள் தெரியுது கணேஷ். என்னன்னா கேப் மாரின்னு ஒரு ஜாதி இருக்கு. சரியா?
ஓ!
அது வந்து ஒரு ஜாதி பேரு.
நம்ம
அப்ப நம்ம யோசிச்சு பார்த்தேன், அப்ப இந்த ஜாதி பேரை வந்து ஒரு ஒரு கெட்ட வார்த்தையா அவங்க சொல்லி அப்ப பயன்படுத்தி, அதாவது அவனை மட்டம் தட்டுறதுக்காக அதை சொல்லி பயன்படுத்தி, இப்போ இடையில seeman
ஒரு கேப் சொல்லுவோம் சென்னையில. அது சென்னை பாஷைன்னு இல்ல நான் நினைச்சேன்.
இல்ல டிஎன்சில கேப் மாரின்னு ஒரு டிஎன்சிலயோ மோஸ்ட் பேக்வர்ட்லயோ கேப் மாரின்னு ஒரு ஜாதி இருக்கு.
ஜாதி இருக்கு.
அதே மாதிரி சண்டாளன்னு ஒரு ஜாதி இருக்கு. இந்த மாதிரி பேர்கள் அப்பதான் யோசிச்சு பார்த்தா, அடடா இவனுங்க வந்து அந்த அப்ப ஒரு ஜாதி பேரை சொல்லி இப்படி வந்து திட்டியிருக்காங்க முன்னாடி, அதனாலதான் அது வந்து இப்ப வரைக்கும் அது வந்து பின்தொடர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு எனக்கு நீங்க அந்த கேஸ்ட் லிஸ்ட் அதனாலதான் படிங்கன்ற மொத்தமா சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி விடுங்க, ஓட்டி படிச்சு பாருங்க.
ம். ம்.
அதுல வந்து அவங்களோட பேர்களை எவ்வளவு தூரம் கெட்ட வார்த்தையா மாத்தி வச்சீங்கன்னு நான் கன்னியாகுமரி மாவட்டத்துல சில கெட்ட வார்த்தைகள் எனக்கு தெரியும், என்ன சொல்லி திட்டுவாங்கன்றது தெரியும்.
நான் பாக்குறேன், இன்னைக்கு பாக்குறேன்.
அதை பார்த்தா அதுல சாதி பேர் இருக்கு.
ம்.
அப்ப இவங்க சுமந்து வந்த வலி உங்களுக்கு அப்பதான் புரியும். இத seeman தோண்டி எடுக்கிறாரு வெளியே.
ம்.
சரியா? இது எனக்கு பதட்டத்தை கொடுத்தது. எதுக்குடா இப்ப எவ்வளவு பெரிய ஒரு அநீதியையும் துரோகத்தையும் திரும்ப பண்றாரு இந்த விஷயத்துல.
ம். இல்ல இப்ப சொல்லும் போது நான் அப்படி அந்த ஒரு ஆங்கிள் நம்ம வந்து பார்க்கும்போது புதுசா இருக்கு இது.
இந்த விஷயம்
அப்படின்னும் போது நிச்சயமா வந்து அப்படியே கம்ப்ளீட்டா, ஏன்னா சிஸ்டமே மாறி இருக்கு. இன்னைக்கு 2 நாளா வந்து நியூஸ பார்த்தாலே திருமா வந்து அதிமுகவோட சேர்ந்துருவாரா, அதிமுக திருமாவோட வந்துருவாரா, எல்லாம் வந்து எல்லாருமே ஒன்றிணைஞ்சிருவாங்களா, திமுக எகெயின்ஸ்டா போயிடுவாங்களா அப்படின்ற மாதிரிதான் நரேட்டிவ் இருக்கு. நான் எனக்கு 100% தெரியும் அவர் வரப்போவது கிடையாது, வர மாட்டாரு. ஆனா ஏன் இந்த மாதிரி வந்து பண்றாரு அப்படின்றதுக்கு எனக்கு ஒரு ஆன்சர் கிடையாது. பட் மேபி நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, சரி ஒரு அவரோட என்ன சொல்றது, அந்த எலெக்ஷன் போது போன வாட்டி 6 சீட்டு கொடுத்தாங்க, இந்த வாட்டி ஒரு 25 சீட்டு கேட்கறதுக்காக அவர் பண்றாரோ அப்படின்ற மாதிரி என்னோட தாட் ப்ராசஸ் போச்சே தவிர, இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ரீசன் இருக்கும் அப்படின்றது நான் வந்து கனவுல கூட நினைச்சு பார்க்கல அப்படின்றது தான் வந்து உண்மையான
இதை எனக்கு என் மனசு இதை படிக்கும்போது எப்படி பதறி இருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நான் இன்னைக்கு உடனடியா உங்கள்ட்ட பேசணும்னு முக்கியமா இதை வந்து வெளியே சொல்லணும், எல்லாருக்கும் இதை தெரியப்படுத்தணும். இந்த விஷயத்த வந்து தொடர்ந்து இதே கண்ணோட்டத்திலேயே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, இதை மாத்தி விடணுங்கிறதுனாலதான் இதை உங்கள்ட்ட பேசணும். நீங்க எனக்கு ஒரு உதவி நீங்க என்ன பண்ணலாம்னா, அடுத்த வாட்டி உங்களுக்கு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் உங்கள்ட்ட பேட்டி கொடுக்கும்போது இந்த கேள்வியை நிச்சயமா உங்கள்ட்ட கேளுங்க. எங்க நீங்க வன்னியர் இட ஒதுக்கீடு எடுத்து எடப்பாடி பழனிசாமி இந்த அடி அடிக்கிறீங்களே, அவர் வன்னியர் தலைவர் ஆயிட்டாரு, எம்பிசில இருக்கக்கூடிய போயர், ஒட்டர், வண்ணார், நாவிதர், கோயவருக்கெல்லாம் நீங்க அநீதி செஞ்சுட்டேன்னு சொல்றீங்களே, நீங்க வந்து இந்த விஷயத்த பேச மறுத்து யாருக்கு அநீதி பண்றீங்கன்னு கேளுங்க. இல்ல அப்படி கூட நீங்க அநீதி பண்றீங்கன்னு கூட கேட்க வேண்டாம், இதை ஏன் பேச மறுக்கிறீங்கன்னா கேளுங்க.
சரி, நிச்சயமா.
அவர் ஏன் பேச நான் வந்து இதை யோசிச்சேன், அவர் ஏன் பேச மறுக்க
சரி, நிச்சயமா. ஏன் நான் கேட்கறதுனால ஒண்ணும் அவர் வந்து நிறைய நேரங்கள்ல நானும் அவரும் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நிச்சயமா கேட்கிறேன் நான். அதனால
நிச்சயமா கேளுங்க. இந்த கேட்டு நீங்க வந்து அவருக்கு வந்து பாஜகவோட வாக்கு வங்கி அந்த அந்த மைக்ரோ பொலிட்டிக்ஸ் அவர் ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு. ஆர்கனைஸ் பண்றதுக்கு முத்தரையர், தேவேந்திர குல வேளாளர்களும் அருந்ததிகளை யாரை வச்சு ஆர்கனைஸ் பண்றாங்க தெரியும்ல? அவங்க எல்முருகனை வச்சு, சரியா?
ம்.
இங்க தேவேந்திர குல வேளாளர்களுக்குள்ள எப்படி ஆர்கனைஸ் பண்றாங்கன்னா இவரே இறங்கி பண்றாரு,
ம்.
நம்மளாலே இறங்கி பண்றாரு. இதுல என்ன, இதுல நீங்க இது ஏன் நீங்க பாஜகவை ஏன் இந்த இடத்துல சுட்டி காட்டுறேன் அப்படின்னா, அவங்க தமிழ்நாட்டுல மொத்த மண்டலங்களை எப்படி பிரிச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்றதும் உங்களுக்கு புரிஞ்சிடும். சொல்றேன் கேளுங்க. சவுத்துல நாடார்கள் வந்து வந்து எப்பவுமே அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, ஹிந்து நாடார்கள். ஏன்னா அவங்க வந்து அது பாஜக கட்சினால வளர்ந்த ஹிந்து நாடார்கள், அது வந்து ஹிந்து முன்னணினால வளர்ந்தது.
ஆமா.
நாடார்கள் வந்து மொத்தமா ஹிந்துன்னு யுனைட் ஆகி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஹிந்து, இவரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஹிந்துவா ஒன்றிணையணுங்கிறத அவரோட இது. ஆனா பறையர்களுக்குள்ள அவங்களுக்கு ஹிந்துங்கிற வார்த்தையை கொண்டே போக முடியாது.
ஆ.
ஏன்னா இவ்வளவு தூரம் பட்டிருக்காங்க அவங்க.
ம்.
நான் நீங்க முட்டிக்கால் போட்டு புதருக்குள்ளதான் நடந்து போகணும்னு சொன்னவன் எப்படி வந்து ஹிந்துத்துவா ஏத்துட்டு வருவான்? வரமாட்டான்.
ஆமா.
தேவேந்திர குல வேளாளர்களை எவ்வளவு ட்ரிக்ஸா மாத்துறாங்க பாருங்க. அவங்களுக்கு அந்த அவங்க பேரை மாத்தி கொடுத்துட்டாங்க. அதுல வந்து பாஜக கிட்ட ஒரு நன்மதிப்பை பெற்றுட்டாங்க. அதே மாதிரி அடுத்தது பட்டியல் வெளியேற்றத்தை இன்னும் ஏன் பண்ணாம வச்சிருக்காங்கன்னா, மொத்த சாதி மொத்த அந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்குள்ளேயே பல விதமா கருத்துக்கள் இருக்கு. பட்டியல் வெளியேற்ற வேண்டுமா வேண்டாமான்ற பல விதமான கண்ணோட்டங்கள் இருக்கு. அதனால அது மொத்தமா வலுக்கட்டும், மொத்த ஜாதி ஒண்ணு சேரட்டும், அப்ப கொடுத்தா மொத்தமா வந்துருவாங்க பாஜகன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்பவே கொடுக்கலாம், கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அது மொத்தமா வரணும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
கொடுக்க மாட்டாங்க.
திமுக ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க காரணமும் இதுதான்.
ம்.
திருமாவளவன் தான் இந்த இடத்துல. திருமாவளவன் உங்க சொந்த கம்யூனிட்டிக்கு சமுதாயத்துக்கு நீங்க உண்மையா இருக்கணுமா இல்லையா? திமுக எங்க இப்படி தூக்குறீங்க சொம்பு?
ம்.
இல்ல கேக்குறேன், எப்படி உங்களுக்கு மனசு வருது? உங்க சமுதாயம் இவ்வளவு தூரம் பாதிச்சிருக்கு, உங்களுக்கு எப்படிங்க இந்த இவ்வளவு முதிர்ச்சி பெற்ற ஒரு அரசியல்வாதி உங்களுக்கு எப்படிங்க செய்யறதுக்கு மனசு வருது? இப்படி மடைமாற்றுறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வருது? எனக்கு இந்த திருமாவை நேர்ல பார்த்தா இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும் எனக்கு மனசுல தோணுது. நீங்க தயவு செய்து அந்த கேஸ்ட் லிஸ்ட் எடுத்து படிங்க.
நியாயமான ஒரு கேள்விகள் தானே. நியாயமான ஒரு கேள்விகள வந்து ஒரு அந்த சமுதாயத்துக்காக போராடுறவரு அப்படின்ற ஒருத்தர் கிட்ட நம்ம வந்து நிச்சயமா கேட்க வேண்டிய ஒரு கேள்விகள் தானே இதெல்லாம். இல்லையா?
நிஜமா நீங்க வந்து இந்த இடத்துல வந்து நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நீங்க வந்து தமிழருங்கிற வார்த்தை இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சியில ஒரே ஒரு கட்சியில இருக்கிற நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் தமிழருங்கிற வார்த்தையே இருக்கு.
ம்.
ஜாதி பட்டியல்லே தமிழர் இல்ல.
<laughs>
அப்போ நீங்க முதல்ல நீங்க இதை வாசித்தீங்கன்னா உங்களுக்கு என்ன புரியும் அப்படின்னா, தமிழர் நீங்க முதல்ல பாஜக என்ன பண்றாங்கன்னு சொல்லி அப்போ உங்களுக்கு ஏன் தமிழரா ஒன்றிணையணும்னு சொல்றதுக்குன்ற காரணம் உங்களுக்கு அப்பதான் புரியும்.
ம்.
பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ சவுத்துல வந்து நாடார்கள் வந்து ஆல் வெதர் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாரு Ravindran Duraisamy, all weather friends of BJP. அவங்க ஆட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் நாடார்கள், ஹிந்து நாடார்கள் பாஜக வாக்களிப்பாங்க. அதுக்கப்புறம் இப்ப பன்னீர்செல்வத்தையும் தினகரனையும் உள்ள கொண்டு வந்து முக்குலத்தோர் வாக்கு வங்கியை வந்து திமுக இருந்து பிரிச்சு பாஜக எடுத்துட்டாங்க. புரியுதா? ஒரு 13 விழுக்காடு வாக்கு எடுத்துட்டாங்களா?
ம்.
அடுத்தது வந்து சீட்டை கன்வெர்ட் பண்ணணும்னா அடுத்தது சவுத்துல யார் இருக்கா? தேவேந்திர குல வேளாளர்கள். அதே மாதிரி டெல்டா பகுதியில முத்தரையர்கள்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் மைக்ரோ பாலிடிக்ஸ் நடக்குது. ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு யாரு? ரவீந்திரன் துரைசாமி இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வந்து அருந்ததியர்களிடையே பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து இவரு
எல் முருகன்.
எல்முருகன். அது எங்கெங்க பண்ண, நீலகிரியில பண்றாரு, கொங்கு மண்டலத்துல பண்றாரு. கொங்கு வேளாளர்கள் கம்யூனிட்டி ஆர்கனைஸ் பண்றது யார் பண்றாருன்னா இவரு Annamalai வச்சு பண்றாங்க. சோ கொங்கு மண்டலத்தை அவங்க கவர் பண்றாங்களா? சவுத்துல வந்து நாடார்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், முத்தரையர்கள், முக்குலத்தோருங்கிற ஒரு கான்செப்ட் அவங்க கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
நார்த்ல பாமகவை கையில எடுத்தாச்சு. சரியா?
ம்.
பாமகவை கையில எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பாமகவை கையில எடுத்து இப்ப முக்கியமா வன்னியர் அடி பாமக கையில எடுத்ததுக்கு அப்புறம் அந்த 10.5 இட ஒதுக்கீடை கொடுத்து இவங்க நீங்க அதை வச்சு ஏன் அடிக்கிறாரு அப்படின்னா, நீங்க வன்னியர் பெருந்தலைவர் ஆயிட்டீங்க, நீங்க மத்த சாதிக்கெல்லாம் வந்து நீங்க அநீதி பண்ணிட்டீங்கன்னு திருப்பி திருப்பி ஏன் அடிக்கிறாருன்னா, வன்னியர் அல்லாத மத்த சாதிகளை ஒன்றிணைச்சு பாமக இருக்கிற வாக்கை ஒன்றிணைச்சு என்டிஏ வந்து தமிழ்நாட்டுல ரெண்டாவது இடத்துக்கு வரணும், எதிர்கட்சியா வந்து உட்காரணுங்கிறோட மாஸ்டர் பிளான் தான் இது. மொத்த பிளான் உங்களுக்கு புரியுதா? இப்போ மொத்தத்துல தமிழ்நாட்டை எப்படி பிரிச்சு அடிக்கிறாங்கன்னு புரியுதா?
ம்.
அப்போ வந்து உங்களுக்கு அந்த ஹிந்துத்துவா எந்த வழியில வருதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இப்போ ஒவ்வொரு மண்டலத்திலையும் சொல்லிட்டேன்னா இதுதான், இதனாலதான் இந்த விஷயத்தை இவர் தொட மாட்டாரு, பேச மாட்டேங்கிறாரு.
ம்.
சரியா?
ம்.
இதை விட்டுருவோம். இதுதான் பாஜகவோட மாஸ்டர் பிளான். இதுக்கு அடுத்து வாங்க. அடுத்து வந்து நீங்க ஏன் வந்து தமிழரா ஒன்றிணைக்கு உண்டான காரணம் இதான் வரும். நீங்க இப்ப ஹிந்துத்துவா இங்க வந்து உட்கார்ந்துருச்சு வச்சுங்களேன், அவங்களுக்கு திமுக ஒவ்வொருத்தர் எதிர்கட்சியா வந்து உட்கார்ந்துட்டாங்கன்னா திமுக ஒவ்வொருத்தர் பண்றதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. இந்த வாக்குகள்லாம் ஒன்றிணைத்தாங்கன்னா திமுகவே கூட்டணி வச்சிரும் அவங்களுக்கு கூட ஜெயிக்கிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா.
ஆமா. ம்.
புரியுதா? நீங்க இந்த மைனாரிட்டி ஓட்டு இருக்க வரைக்கும் நீங்க இஸ்லாமியர்களே கவனிங்க, கிறிஸ்தவர்களே கவனிங்க, உங்க திமுக உங்களுக்கு முதுகு பின்னால இருந்து எப்படி குத்துறாங்கன்னு கவனிங்க.
ம்.
பாஜக இந்த வாக்குகள்லாம் ஒன்று சேர்ந்துச்சுன்னா திமுக அடுத்த நீங்க உங்க வாக்குகள் இல்லாமலேயே வந்து அவங்களால ஆட்சியில மத்திய அரசாங்கத்தோட பக்கத்துல இருக்க முடியும். ஆட்சியில இருக்க வேண்டிய தேவை வந்துச்சுன்னா திமுக அசால்ட்டா உங்களை தூக்கி போட்டு போயிருவாங்க. சரியா?
ம்.
புரியுதா? இந்த இதுதான் இதுதான்
நல்லா என்ன dmk என்ன ஜஸ்ட் பை நேம் சேக் தான் வந்து இன்னைக்கு வந்து ஓட்டு சதவீதம், ஓட்டு பலம் இருக்கிறனால தான் இன்னைக்கு வந்து முஸ்லிம்ஸ் கூடயும் கிறிஸ்டியன்ஸோடையும் அவங்க இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா போட்டு போயிடுவாங்க. ஏன் bjp யோட இதுக்கு முன்னாடி வந்து அவங்க கூட்டணியில இருந்தவங்க தானே.
ஆமா. அப்ப இப்ப உங்களுக்கு புரியுதா ஹிந்துத்துவா எந்த வழியில உள்ள வருதுன்னு புரியுதா? அப்ப ஹிந்துத்துவா நீங்க எதிர்க்கிறீங்க, இந்த மாதிரி நீங்க அந்த சனாதன கோட்பாடுகள் திருப்பி தமிழ்நாட்டுக்குள்ள எந்த வழியில வருதுன்னு உங்களுக்கு புரியுதா? இதை எதிர்க்கிறதுக்கு உண்டான உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு கருவி இப்ப யாரு? ஒரே ஒரு கருத்தியல் இது.
ம்.
நீங்க கருவியை விடுங்க, கருத்தியல் இது. தமிழரா ஒன்றிணையதான் ஒரே கருத்தியல். அந்த தமிழரா ஒன்றிணையக்கு உண்டான தேவை ஏன் வருது உங்களுக்கு புரியணும்னா தயவு செய்து அந்த பட்டியல், அந்த ஜாதி பட்டியல் எடுத்து படிங்க. அதுல தமிழருங்கிற வார்த்தை இருக்கான்னு பாருங்க, படிங்க, விழித்துக்குங்க, பொழைச்சுக்குங்க.
ம்.
ஒண்ணு தமிழரா, முதல்ல தமிழரா ஒன்றிணைங்க, அதுக்கப்புறம் இந்தியரா ஒன்றிணையலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இன்னொரு மாநிலத்துல உள்ள இன்னொரு மொழி பேசுறவங்கள நம்ம வந்து எதிரியா பார்க்கல. ஆனா தமிழரா ஒன்றிணைய வேண்டிய காரணம் வந்து இதுக்கு மேலேயும் இருக்கு. அதான் முதல் காரணமா இருக்குன்றதா நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களை சுத்தி எப்படி ஒரு மாய வலை பின்னப்படுது, துரோக வலை பின்னப்படுதுன்னு உங்களுக்கு தெரியாம உட்காந்துருக்கீங்க. பின்றது வந்து மத்தியில இருந்து பாஜக.
ம்.
சரியா? அதுக்கு வந்து அதை
வந்து அதாவது வந்து அதான் இது பேர் தான் சோசியல் இன்ஜினியரிங்ன்றது இல்லையா?
இதுதான் சோசியல் இன்ஜினியரிங். கரெக்டா வந்துட்டீங்க.
இதுதான் சோசியல் இன்ஜினியரிங். ஏன்னா வந்து ஆமா, அந்த சோசியல் இன்ஜினியரிங் எப்படி எப்படி பிரிச்சு கரெக்டா வந்து அவங்களை எப்படி டார்கெட் பண்றது அப்படின்றத வந்து அது வந்து என்ன சொல்றது, it's also called as என்ன சொல்றது, இம்மீடியட்டா நாளைக்கே ரிசல்ட் வேணும்னு அவங்க எப்பயுமே பண்றது கிடையாது. மெல்லமா டேக் இட்ஸ் ஓன் டைம். அது 10 வருஷமா சரி, 15 வருஷமா இருந்தாலும் சரி, 20 வருஷமா இருந்தாலும் சரி, மெல்லமா அவங்களோட பாலிசிஸை கொஞ்சம் கொஞ்சமா உள்ள கொண்டு வந்து அவங்க வந்து பண்றதுதான் அவங்களோட எப்பவுமே அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அது அப்படிதான் இல்லையா? அது ஆமா. சொல் வந்து
அரசியல்வாதிகள் அவங்க பங்குக்கு மக்களை ஆல்ரெடி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப பத்திரிகையாளர்களும் சேர்ந்துக்கிட்டீங்க, சேர்ந்து மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
நீங்க நான் இருக்கிற அரசியல் பார்வையாளர்களும் இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நம்ம யாரதான் நம்புறது, யார என்னதான் பண்றது? நீங்க மக்கள் விழிப்புட்டுருங்க. மக்கள் நீங்க வந்து தமிழரா ஒன்றிணைறதுக்கு உண்டான காரணம் இதுதான். முதல்ல தமிழரா ஒன்றிணைறதுக்கு ஏன் என்ன எதுக்காக ஒன்றிணைன்ற காரணத்தை முதல்ல பாருங்க. உங்களோட இங்க பிரிந்து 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 கிடக்கிறதுனால உங்க உரிமைகள் எப்படி பறிபோகுதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் இப்படி நின்னாதான் உங்களுக்கு உரிமை கிடைக்கும்ன்றத உங்களுக்கு வந்து சித்தம் தெளிந்து நீங்க யாரை கைப்பற்றி நிக்கணுமோ, எந்த கட்சியை கைப்பற்றி நிக்கணுமோ அந்த கட்சியை கைப்பற்றினாதான் உங்களுக்கு உண்டான உரிமைகள் உங்களுக்கு வந்து சேரும். இல்லைன்னா முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அந்த அந்த புதருக்குள்ள நடந்து போன கதை, history will repeat, history will repeat.
ம்.
நீங்க அந்த அத்திப்பட்டி கதை தான். நீங்க தமிழர், நீங்க இதை நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
சாதிப்பட்டியல்ல தமிழ் இல்ல, கோயில்ல தமிழ் இல்ல, நீதிமன்றத்துல தமிழ் இல்ல, உங்க பேர்லயும் என் பேர்லயும் தமிழ் இல்ல, நம்ம பேசுறது தமிழ் இல்ல. எப்படி ஒரு 100 வருஷம் கழிச்சு தமிழர் இருப்பானான்னு பாருங்க.
ம். இது வந்து ஒரு நல்ல ஒரு கொஸ்டின். 100 வருஷம் கழிச்சு நாம இருக்கோமோ இல்லையோ, நான் நினைக்கிறது தமிழ் இருக்கணும் அப்படின்றதுல எனக்கு ஒரு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா வந்து எங்க அப்பா ஒரு தமிழ் ப்ரொஃபசர், நானும் ஒரு தமிழ், அதாவது வந்து தமிழ் தேசியவாதின்னு சொல்றதை விட தமிழ் நிச்சயமா இருக்கணும் அப்படின்றதுல வந்து எனக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது. அந்த மொழி வந்து நம்மளுக்கு தான் வந்து ஓல்டஸ்ட் லாங்குவேஜ். யார் கேட்டாலும் நான் இங்க வந்து பெருமையா சொல்லுவேன் யூஎஸ்ல. ஸோ
நிச்சயமா நான் இந்த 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 விடயங்கள்லாம் என் மனசுல ஒரு நான் எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் என் மனதில் நான் எடுத்துக்கிட்ட ஒரு உறுதிப்பாடு, இனிமே இந்த மாதிரி இந்த இந்த மக்களை ஏமாற்ற வேலை பண்ணக்கூடிய பத்திரிகையாளர்கள், யார் ஏமாத்தாலும் சரி, இந்த மாதிரி அரசியல் தலைவர்கள் இவங்களை தோல் உரிக்கிறது தான் நம்ம முத வேலையா இருக்கணும். இந்த சேனல் அதுக்குதான் மெயினா நம்ம வந்து பயன்படுத்தணும். இந்த தோல் உரித்து நம்ம வந்து மக்களுக்கு உண்டான கருத்துக்களை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணுன்ற உறுதிப்பாடை நான் எடுத்துக்கிட்டேன். சரியா? எடுத்துக்கிட்டு இனிமே என்னோட
மக்களுக்கு அதாவது வந்து எப்படியாவது நமக்கு மக்களுக்கு வந்து அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டேன் யாருக்கு ஓட்டு போடுறது ஓட்டு போட வேணான்றது அது அவங்கவங்களோட விருப்பம்.
ஆமா
அதை வந்து நம்ம சொல்ல போறது இல்லை. அதே மாதிரி ஒரு ஒரு தனிப்பட்ட லீடரை நம்ம வந்து எடுத்து முன்னிறுத்த போறதும் கிடையாது.
பண்ண போறது.
மக்கள் டிசைட் பண்ணிக்கிட்டோம். நாம வந்து நமக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான்.
ஆமா, நீங்க
That is all.
நம்ம வந்து நம்ம சாப்பாடை வந்து மேசையில விளம்பி தான் வைக்க முடியும். நீ எடுத்து சாப்பிடுறியா இல்லையாங்கிறது உன்னோட விருப்பம், சரியா? நான் விளம்பி வச்சுட்டேன், எனக்கு தெரிஞ்சது என் சித்தத்துல தெரிஞ்சதை வந்து எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து இதை ஏன் சொல்றேன்னா 2-3 நாளா தூக்கமே இல்லை. இந்த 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 இது ஏன் திரும்ப இப்படி பண்றாரு? இவ்வளவு காசு செலவுல, இவ்வளவு பொருள் செலவுல ஒரு மாநாடு நடத்தணும். திமுகக்கும் தெரியும், அதிமுகக்கும் தெரியும், திமுகக்கும் தெரியும், திருமாவளவனுக்கும் தெரியும், வெளியே போக மாட்டோம்னு இவ்வளவு பெரிய நாடகத்தை ஏன் ஆடுறாங்கன்றதை பிடிச்சி போகும்போதுதான் ஒன்னொன்னா பார்க்கும்போதுதான் வந்து இவ்வளவு விஷயங்கள் வெளியே வருது. இதை சொல்லணும், மக்களுக்கு சொல்லணும், அவங்க தெளிவு பெறணும். யார் பின்னாடி நின்னா, எந்த கட்சி பின்னாடி நின்னா, இல்ல எந்த சித்தாந்தத்துக்கு பின்னாடி நின்னா உனக்கு உண்டான உரிமைகள் கிடைக்கும்ன்றத புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, பொழைச்சிக்க. நிச்சயமா அந்த கேஸ்ட் லிஸ்ட்டை எடுத்து படிங்க. ஒவ்வொருத்தரும் எடுத்து படிச்சு தமிழுங்கிற வார்த்தை ஒரு ஜாதியிலேயாவது இருக்கான்னு நீங்க பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்க முடிவு பண்ணுங்க. 26ல யாரை ஆட்சிக்கு கொண்டு வர போறீங்கன்னு முடிவு பண்ணீங்க. இதுதான் நம்மளோட கருத்து. இந்த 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 காணொலியை பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னோட இறுதி கருத்தை நான் மக்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். இது எனக்கு மிகவும் ஒரு பதட்டத்தை கொடுத்தது, ஒரு தெளிவையும் கொடுத்தது. இந்த தெளிவை வந்து எல்லாரும் பெறணும்னு நான் விரும்புறேன், பெறுவாங்கன்னு நம்புறேன்.
இல்ல, எனக்கும் ஒரு தெளிவு பிறந்திருக்கு அருண் உங்களோட பேசின உடனே. ஏன்னா வந்து நீங்க வந்து கணேஷ் பேசலாமா அப்படின்னு கேட்டீங்க. சரி, என்ன நேற்றுக்கு தானே பேசணும் அப்படின்ன உடனே சரி ஓகே, ஏதோ அருண் ஏதோ சொல்ல வரணும்னு நினைக்கிறாரு அப்படின்றதுனால சரி வாங்க பேசுவோம்னு சொல்ல உடனே என்ன பேசுறது அப்படின்னு கேட்ட உடனே நீங்க கொஸ்டின் ஒண்டி கேளுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. கேட்ட உடனே எனக்கே வந்து ரொம்ப புல்லரிச்சு தான் போயிருக்கு. நான் இம்மீடியட்டா போயிட்டு அந்த கேஸ்ட் லிஸ்ட்டை எடுத்து பார்க்க தான் போறேன். நீங்க சொல்லும் போது கேப் மாரின்லாம் கேட்கும் போது எனக்கு உண்மையாவே அது வந்து ஒரு கெட்ட வார்த்தைன்னு தான் தெரியும். டேய் கேப் மாரி அப்படின்னு தான் சொல்லுவோம் நாங்க. டேய் மொள மாரி கேப் மாரி அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? டே சண்டாளா, டேய் சண்டாளா, டேய் சண்டாளா அப்படின்னு வந்து வந்து சும்மா ஜென்ரலா எத்தனை பேர் நான் சொல்லி கேட்டிருக்கேன்.
அதை எடுத்து நீங்க படிச்சா இதுவும் மாறும் கணேஷ்.
அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு கேஸ்ட் இருக்கு, அதுக்கு பின்னாடி மக்களை வந்து ஒரு எப்படி இழிவுபடுத்தி இருக்காங்கன்னு நினைக்கும் போதே பதட்டமா இருக்கு. என்னடா இது எவ்வளோ எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருப்பாங்க.
நீங்க அதை படிச்சு பாத்தீங்கன்னா இனிமே நீங்க அதை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா இன்னொரு மனுஷனை வந்து நீங்க அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி, எனக்கு கண்ணே கலங்குது, இன்னொரு மனுஷன் அந்த வார்த்தையை பயன்படுத்தி நீங்க வந்து சொல்லும் போது அவன் எவ்வளவு வலிக்குள்ள ஆகுறான் அப்படிங்கறத வந்து உங்களால புரிஞ்சிக்க முடியும்.
ஆமா,
அந்த வார்த்தைகள்லாம் மாறும். நீங்க எனக்கு இதுக்கு மேல என்னால பேச முடியல, நாக்கு தளதளக்குது. நீங்க தயவு செய்து வந்து எல்லாரும் அந்த லிஸ்ட் எடுத்து படிங்க. படிச்சுட்டு வந்து எந்த சித்தாந்தத்துக்கிட்ட நின்னா நமக்கு வந்து தெளிவா நம்ம உரிமைகளை பெற முடியும், நம்மளை பிரிச்சு இவ்வளவு நாள் எப்படி சூழ்ச்சி ஆண்டிருக்காங்கன்றது உங்களுக்கு புரிய வரும். தயவு செய்து படிங்க, தயவு செய்து படிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி அருண். நிச்சயமா ஒவ்வொரு வாட்டியும் உங்ககிட்ட பேசும்போது நீங்க புதுசு புதுசா இன்ஃபர்மேஷன் சொல்லும் போது ரொம்ப என்ன சொல்றது ஆச்சரியமா இருக்கு. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றது making my mind to know more. Thank you for being very inquisitive and நிச்சயமா இதை நீங்க கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.